திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் எப்பொழுதுமே குடித்துவிட்டு மற்றவர்களை தான் வம்புக்கு இழுத்து அடிவாங்கியிருப்பார்கள். தற்பொழுது புதிதாக அவர்களுக்குள்ளாகவே அடித்துவிட்டு குடித்துவிட்டு திமுகவின் மாநாடு சேலத்தில் நடைபெற்றதையடுத்து முடிந்த நிலையில் திமுகவின் தொண்டர்களுக்கிடையே சாப்பாடு வாங்குவதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு திமுகவின் தொண்டர்களுக்கிடையே அடிதடி ஏற்பட்டு பரபரப்பு ஏற்பட்டது சேலத்தில். நிச்சயமாக சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாடு மிகப்பெரிய ஒரு தோல்வியில் முடிந்ததாக அக்கட்சியே ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். ஏனென்றால் இரண்டு லட்சம் காலியான சேர்கள், ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வெறும் எழுபத்தி ஐயாயிரம் பேர்கள் மட்டும்தான் கலந்து கொண்டார்கள். அதிலும் குறிப்பாக சாப்பாடு போடும் இடத்திற்கு மட்டும்தான் கூட்டம் கூட்டமாக அண்டாக்களை, பிரியாணி அண்டாக்களை தூக்கி சென்றார்களே தவிர கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்களில் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேச்சையோ ஸ்டாலின் அவர்களின் பேச்சையோ கேட்பதற்கு யாரும் இல்லாத வெற்றுச் சேர்களாக இருந்த வீடியோக்களும் இணையதளங்களில் வைரலாக பரவி இருந்தன. இந்த நிலையில்தான் நேற்று இரவு முடிந்தவுடன் திமுகவின் இளைஞர்கள் குடித்துவிட்டு அவர்களுக்குள்ளாகவே சண்டையிட்ட வீடியோவும் தற்பொழுது இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்களால் பதிவு செய்யப்பட்டு வைரலாக பரவி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் இதற்கு மிக முக்கியமான தோல்விக்கு இதுவே காரணமாக அமைந்துவிடும் என்றும் பல்வேறு கட்சி தரப்பினர்களும் கூட்டணி கட்சிகளும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. திருமாவளவன் போன்றோர்கள் திமுகவுடன் கூட்டணி வைக்கலாமா அல்லது கூட்டணியை நாடாளுமன்ற தேர்தலில் விலகிக் கொள்ளலாமா என்று யோசனை செய்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இனி நாடாளுமன்ற தேர்தலும் சரி, சட்டமன்ற தேர்தலும் சரி, திமுகவினர்கள் வெற்றியடைவதற்கு வாய்ப்பே கிடையாது. இனி ஒருபோதும் திமுக வெற்றியடையாது என்றும் தற்பொழுது சவுக்கு சங்கர் அவர்கள் இணையதளத்தில் பதிவு செய்ததை பற்றி உங்களது கருத்துக்களையும், குடித்துவிட்டு வீதியில் சண்டை போடக்கூடிய திமுகவின் இளைஞர்களை பற்றியான கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.